திருவள்ளூர் அடுத்த வேலகாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அருகே இடிந்து விழும் நிலையில் உள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை சீரமைக்கவும் குரங்குகளின் அட்டகாசத்தை கட்டுப்படுத்தவும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியம் வேலகபுரம் கிராமத்தில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்களின் குழந்தைகள் படிப்பதற்காக வேலகாபுரம் பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இயங்கி வருகிறது. மேலும் வேலகாபுரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இருபத்தி மூன்று பிஞ்சு குழந்தைகள் படித்து வரும் நிலையில் இவர்களுக்கு கற்றுக் கொடுக்க இரண்டு ஆசிரியர்கள், அதாவது ஒரு தலைமை ஆசிரியர் மற்றும் ஒரு ஆசிரியை இருந்த நிலையில் தலைமை ஆசிரியர் மாறுதல் பெற்று வேறு பள்ளிக்கு சென்றதாக கூறப்படும் நிலையில் ஒரு ஆசிரியர் மட்டும் குழந்தைகளுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து வருகிறார். இந்த நிலையில் பள்ளி வளாகத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டு பதிமூன்றாம் நிதியாண்டில் கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டில், அதாவது ஊராட்சி உட்பட்ட பகுதி மக்களுக்கு குடிநீர் வழங்கப்பட்டு வருகிறது. ஆனால் தற்பொழுது அந்த நீர்த்தேக்க தொட்டியானது முற்றிலுமாக பழுதடைந்து சிமெண்ட் கலவைகள் கீழே விழுந்து கம்பிகளும் துருப்பிடித்து உள்ளதால் எப்பொழுது வேண்டுமானாலும் நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழலாம் என்று அபாயம் உள்ளது. மேலும் மாணவர்கள் குடிநீர் அருந்துவதற்கான குடிநீர் தொட்டியும் நீர்த்தேக்க தொட்டியின் அருகையில் பள்ளி வளாகத்திற்கு உள்ளே உள்ளதால் பள்ளி வேலை நாட்களில் நீர்த்தேக்க தொட்டி இடிந்து விழுந்தால் பெரும் விபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதால் உடனடியாக நீர்த்தேக்க தொட்டியை இடித்து அகற்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், மேலும் பள்ளி வளாகத்தில் சுற்றித் திரியும் இருபதற்கும் மேற்பட்ட குரங்குகள் பள்ளி மாணவர்களை துரத்தி கடிக்கும் அபாயம் உள்ளதால் அங்கிருக்கும் பெண் ஒருவர் கையில் குச்சியுடன் எப்பொழுதும் குரங்குகளை ஓட்டும் பணியிலும் ஈடுபட்டு வருகிறார். எனவே மாவட்ட மற்றும் முதன்மை கல்வி அலுவலர் உடனடியாக இந்த விவகாரத்தில் தலையிட்டு நீர்த்தேக்க தொட்டி மற்றும் குரங்குகளால் மாணவர்களுக்கு உள்ள அபாயத்தை தடுத்து நிறுத்தி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் கோரிக்கை எழுந்துள்ளது. நியூஸ் ஒன் தமிழை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.